வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி சத்தான ஒரு கஞ்சி எப்படி தயார் பண்ணுறது அப்படின்னு சொல்ல போகிறேன். அதில் அரிசி, ராகி, கம்பு, மக்காச்சோளம், தினை அரிசி, பார்லி, பொட்டுக்கடலை, பாதாம் பருப்பு, முந்திரி, ஏலம், நிலக்கடலை, வெள்ளை சோளம், பாசிப்பருப்பு. அப்பாடா, எனக்கே ரொம்ப வாய் வலிச்சு போச்சுங்க. இத்தனையும் நீங்கள் சேர்த்து வறுத்து வச்சுக்கணும். வறுத்து வச்சு எடுத்து உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஜாரில் போட்டு இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். அது அப்புறம் அரைச்சி வச்சதை ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. சேர்த்து வச்சுட்டு அதில் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அந்த கலவையை தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி வச்சுக்கணும். கரண்டி போட்டு கட்டி இல்லாமல் கலக்கி வச்சுக்கணும். கலக்கி வச்சதுக்கப்புறம் தண்ணி கொதிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து கலக்கி வச்சதை வந்து ஊற்றணும். அடியில் வந்து தேங்கி நிற்குங்க. அதையும் நல்லா என்ன பண்ணணும், எடுத்து விட்டு ஊற்றி நல்லா கிண்டணுங்க. நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் வந்து அடி பிடிச்சிருச்சுன்னு மட்டும் சொல்லக்கூடாது, சரிங்களா? பார்த்தீங்களா, நல்லா அழகாக வெந்துருச்சு. அதை ஒரு பாத்திரத்தில் வந்து ஊற்றி வச்சுட்டேங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்ல ஒரு டெக்ஸ்சர் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, மணமாகவும் இருக்குது. இந்த மணத்தை எப்படி நான் உங்கள்கிட்ட வீடியோவில் காட்டுறதுன்னு தெரியல. எனக்கு வாடை பயங்கரமாக வருது. ஏன்னா ஏலக்காய் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, சும்மா சூப்பரான வாடை. இங்கே பாருங்களேன், இந்த கஞ்சிக்கு வந்து ஒரு கலர்ஃபுல்லான சூப்பரான மிகவும் சத்துள்ள ஒரு சைடிஷ் வந்து தயார் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த சைடிஷ் பார்த்தீங்களா, பார்க்குறக்கே வந்து சாப்பிடணும் போல் இருக்குல்ல. அதுக்கு நான் 3 வகையான காய் சேர்த்துருக்கேங்க. பீன்ஸு, சவு சவு, கேரட்டு, இது மூணையும் நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. தாளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், உப்பு, அதுக்கப்புறம் காரம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த காரத்தை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வேக விட்டுடுங்க. நல்லா வேக விட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, கொஞ்சம் போல் தேங்காய் திருகி சேர்க்கணுங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் அந்த கஞ்சிக்கிட்டு. அந்த கஞ்சிக்கும் அந்த தேங்காய் பூ போட்டு நம்ம பொரியல் பண்ணின இந்த சைடிஷ் வந்து சூப்பராக இருக்கும். அதனால் தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து வச்சுட்டு இங்கே பாருங்கள், எடுத்து வச்சுருக்கேன்னா அந்த கஞ்சியை செஞ்சு இந்த மாதிரி காயும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாரத்துக்கு எப்படியாவது ஒரு 2 தடவையாவது இதை நம்ம சேர்த்துக்கலாம். சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது, ப்ரெஷர் உள்ளவங்களுக்கும் ரொம்ப நல்லது. ஏன்னா எல்லா தானியங்களும் சேர்த்துருக்கோம் நம்ம, சத்தும் நமக்கு கிடச்சி போகும். அதனால் நிறையா ரைஸ் ஃபுட்டாக வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி கஞ்சி வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே. ட்ரை பண்ணி பார்த்து நம்ம ஆரோக்கியத்தை காத்துக்கொள்ளலாமே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக.